படம் ரொம்ப ஆவரேஜாக இருந்துச்சுங்க. என்ன கேட்குறேன், அதுவும் நார்மலாக ரொம்ப ஷட்டிலாக இருந்துச்சு.
கதையில என்ன ப்ரோ பிரச்சனை?
எல்லாமே பழைய கதை. நீங்கள் ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி போய் கேட்டிருந்தா சொல்லலாம். இன்றைக்கி வந்து கேட்குறீங்களே கதையை. இது ஒரு ஒரு டூ தௌசண்டில் வந்திருந்தா உங்களுக்கு சரியாக இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்திருக்க டைமுக்கு, அதுவும் இந்த டைம் ஹிந்திக்கு அகேன்ஸ்ட் தான். இப்போ நம்மளுக்கு ஹிந்தி தமிழ் எல்லாம் ஒன்றுன்னு போயிட்டு இருக்கும்போது இல்லை ஹிந்தி தான் பெருசுன்னு வர்றது. இப்போ இல்லாததை இப்போ கேட்டிருக்காங்க. ரொம்ப போர் அடிச்சிச்சு. எம்எஸ் பாஸ்கர் எம்எஸ் பாஸ்கர் ஒரு மூணு நாலு சீன் நல்லா பேசினார், அவ்வளோதான். வேறு ஒன்றும் இல்லை கதையில் பாசிட்டிவாக. பேக்ரவுண்ட் ஸ்கோர் கூட இல்லை,
காமெடி காமெடியாக
காமெடியே இல்லை. அதான் சொல்கிறேன், எம்எஸ் பாஸ்கரோட மூணு சீன், இந்த எம்எஸ் பாஸ்கர் கிளாசிக்காக ஒன்று பண்ணுவார், அவ்வளோதான். வேறு எதுவும் பெருசாலாம் எக்ஸ்பெக்டே கிடையாது.
ரொம்ப கருத்து திணிப்பு அப்படின்ற மாதிரி இருக்கா?
ரொம்ப கருத்து திணிப்பு, அப்படியே ரொம்ப ஸ்லோவாக போகுது. வேறு ஏதாச்சும் ட்ரை பண்ணியிருக்கலாம் டேரக்டர்.
சரி ஓகே, இன்னொரு வாட்டி பார்க்க சொன்னா பாப்பியா?
ஆ மாட்டேன்.
ஏன்?
ஃப்ரீயாக கொடுத்தா கூட பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
சரி ஓகே, thank you.
நல்லா இருந்தது படம், காமெடியாக இருந்தது.
எப்படி காமெடியா ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
ஏ நல்லா நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அவங்க ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
Keerthy Suresh செம்மையாக பண்ணியிருக்காங்க.
எப்படி ஸ்டோரி வைஸாக ஃபேமிலி எல்லாருக்கும் ஆடியன்ஸ் எல்லாருக்கும் ஒரு பார்க்கலாமா?
கண்டிப்பாக ஃபேமிலி வந்து பார்க்குற மாதிரி படமாக தான் இருக்குது. நல்லாயிருக்கும், கிட்ஸ் எல்லாருமே பார்க்கலாம்.
எல்லாரும் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். காமெடி பேஸ் போதா இல்லை எப்படி?
காமெடி பேஸ்டாக தான் போகுது. அந்த காலத்தில் எப்படி அவங்க காமெடி பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி எடுத்துகிட்டு வராங்க.
ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸ் ஃபுல்லாக.
சாங்ஸு மியூசிக்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப லைட்டாக தான் இருக்குது, ஹெவியாலாம் கிடையாது. ஓல்டேஜ் பார்க்குற ஓல்டேஜ் வயசானவங்களும் பார்க்குறதுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகுது.
நம்ம கொடுக்குற காசுக்கு இந்த காலத்து டூ கே கிட்ஸ்லாம் பார்க்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்கலாம். அவங்களுக்கு நல்லாயிருக்கும் அந்த மாதிரி செட்டப் எல்லாம் பார்க்குறதுக்கு.
அவங்க பார்த்துருக்காத படம் பா ஓவரால் ரேட்டிங் எவ்வளோ கொடுங்க படத்துக்கு?
ஆமாம், அவுட் ஆஃப் டெனுக்கு எயிட் கொடுக்கலாம்.
ரொம்ப thanks.
நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குது படம்.
என்ன கதை, என்ன சொல்ல வராங்க படத்துல?
அதான் அதான் எப்படி சொல்கிறது, இப்போ நம்மளுக்கு கீழே லேடிஸ் இருக்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தில் அவன் லவ் பண்ணுறான். ஆனால் வந்து அதை முடித்து கல்யாணத்தை நிப்பாட்டுது. நல்லா இருக்கு படம், காமெடியாக தான் இருக்குது படம்.
காமெடியா இருக்குதா எப்படி? காமெடியா இது எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம், நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது. அந்த காலத்து அந்த காலத்து இது அப்படியே கண்ணுக்கு எடுத்துக்கிறோம். நாங்கள் சின்ன வயசு அந்த மாதிரி பஸ்ஸில் தான் போவோம், அந்த மாதிரி இட்லி தான் சாப்பிடுவோம். அந்த மாதிரி ஒரு சின்ன வயசு அனுபவத்தை கொண்டு வருது.
அனுபவத்தை கொண்டு வந்து எல்லாரும் வந்து ஃபேமிலியா பார்க்கலாம்.
பார்க்கலாம் கண்டிப்பாக.
எல்லாரும் கண்டிப்பா.
ஆ.
அவ்வளோ நல்லா இல்லை.
நல்லா
டூ கே கிட்ஸ்ல பிடிக்காதா ப்ரோ?
தெரில ப்ரோ, நல்லா இல்லை ப்ரோ.
இல்லை உனக்கு எப்படி பிடிச்சிருக்கா இல்லையா?
எனக்கு பிடிக்கல.
பிடிக்கலையா?
ஆஹா.
ஒரு வாட்டி கூட பார்க்க முடியாது. ஃபேமிலி குழந்தைங்க குழந்தைங்களாம் கூட பார்க்க முடியாது.
ஆ தெரில, பார்க்கலாம். எனக்கு பிடிக்கல ப்ரோ.